ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பேருந்தில் குண்டு வெடித்தது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் சரோஜ் கண்பத்திடம் கேட்கலாம். வணக்கம் சரோஜ், எப்போது இந்த சம்பவமானது நிகழ்ந்தது? இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ளது யார் என்பது பற்றி ஏதாவது தகவல் வந்ததா? தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறதா? தொடர்ந்து இந்த குண்டுவெடிப்புல பொதுமக்கள் யாராவது ஏதாவது உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கா? தொடர்ந்து கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
திரிலேகா, இந்த சம்பவம் சிறிது 5 நிமிடத்திற்கு முன்பாக நடைபெற்றிருக்கிறது. அதாவது பேருந்திலும் பேருந்து நிலையத்திலும் இந்த குண்டுகள் இருக்கலாம் என்று அச்சப்படுகிறது. இதில் காயமானவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் எத்தனை பேர்கள் என்று இதில் காயமடைந்தார்கள் என்ப விவரங்கள் தற்போது நாம் காத்து கொண்டிருக்கிறோம். முழுமையாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சமீபத்தில் கடந்த 14ஆம் தேதி ஏற்பட்ட சம்பவத்திற்கு பின்பு குறிப்பாக ஜம்மு காஷ்மீரிலும் வட மாநிலங்களும் தீவிரமாக ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஒரு அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. டெல்லியிலும் குறிப்பாக பல முக்கிய தலைநகரினுடைய முக்கியமான பகுதியில் போலீசார் 24 மணி நேரமும் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அதுவும் காஷ்மீருக்கு அடுத்து ஜம்முவில் தான் அங்குதான் அதிகமான ஒரு அச்சுறுத்தல் இருந்து வந்தது. தீவிரவாதிகளா அடுத்த கட்ட குறியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இங்கு வைத்தவர்கள் தீவிரவாதிகள் தான் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இங்கு பொதுமக்கள், அதுவும் பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடங்களில் அதுவும் பேருந்து நிலையம் பகுதியில் இந்த குண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் வெடித்ததில் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். முழுமையான தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதன் பின்னர் இதன் மூலம் எந்த அசாதாரணமான சூழ்நிலையில் நிலவுகிறது இது காட்டுகிறது ஸ்ரீலேகா அந்த சம்பவம்.